அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். உங்கள் தலையெழுத்தை மாற்றும் சிவமந்திரம் ஒரே ஒரு முறை சொன்னால் போதும். 25/4/2025 அன்று பிரதோஷ நேரம் அல்லது மாலை நேரம். பிரதோஷ நேரம் என்பது மாலை 4:30 6 மணி வரை அல்லது மாலை 6 மணியிலிருந்து இரவு 9:30 மணிக்குள்ள வடக்கு திசை நோக்கி நின்று இந்த மந்திரத்தை ஒரு முறை நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், உங்கள் தலையெழுத்து மாறும். ரொம்ப அருமையான ஒரு மந்திரம். மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அற்புத அறிவிப்பு. முருகப்பெருமானின் கையில் இருக்கும் தெய்வீக ஆயுதம் வெற்றிவேல். இந்த வெற்றிவேலின் 5 சூட்சம ரகசிய பஞ்சாட்சர மந்திரங்களையும் 21 சூட்சம வழிபாட்டு முறைகளையும் ஒரு WhatsApp குழு அமைத்து தற்பொழுது வெளிப்படையாக கற்றுத்தரப் போகின்றேன். இந்த குழு அட்சய திருதி அன்று தொடங்கப்படுகின்றது. 11 நாட்கள் இந்த WhatsApp குழு செயல்படும். ஆடியோ மெசேஜ் மூலமாக இந்த பயிற்சிகள் உங்களுக்கு அளிக்கப்படும். எந்த விதமான உணவு கட்டுப்பாடும் தீட்டு கட்டுப்பாடும் இதுக்கு கிடையாது. இந்த பயிற்சியில சேர என்னுடைய WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 30ஆம் தேதி வரை இந்த குழுவுக்கு பதிவுகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஒரு மந்திரம் தருகின்றேன். இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்கள். உங்க வீட்டில் ஸ்படிகலிங்கம் ஸ்படிகநந்தி இருந்துச்சுன்னு சொன்னா, வேற எந்த ஈசனுடைய சிலைகள் இருந்தாலும் லிங்க ரூபங்கள் இருந்தாலும் பாலலிங்கம் இருந்தாலும் அதற்கு பாலபிஷேகம் செய்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அல்லது சிவனுடைய படம் இருந்தால் அந்த படத்திற்கு வாசனை பூக்கள் சூடி ஏதேனும் நெய்வேத்தியங்களை வைத்து இந்த மந்திரத்தை சொல்லணும். 25/4/2025 சித்திரை 12 வெள்ளிக்கிழமை தேய்பிறை பிரதோஷம், பிரதோஷ நேரத்தில் அல்லது மாலை நேரத்தில். என்ன மந்திரம்? ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் என்று ஒரு முறை சொல்லக்கூடியவங்களுக்கு ஈசனின் அருளால் நிச்சயம் மோசமான தலையெழுத்து மாறும் வாய்ப்புகளும் சூழல்களும் உருவாகும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இந்த மந்திரம் தரப்பட்டுள்ளது. இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கு தேவையான ஆன்மீக வழிகாட்டுதல்கள் வழங்கப்படும். அக்ஷய திருதி சொர்ணலட்சுமி யாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட 2 கிராம் 5 கிராம் வெள்ளி நாணயம், 1 கிராம் 2 கிராம் தங்க நாணயங்கள் தேவையெனில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.